வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொற்கள் tamil சொற்கள். உலக மொழிகள்லாம் தமிழ்ல இருந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நிறைய ஆயிரக்கணக்கான சொற்களை விளக்கி காட்டியிருக்கிறேன். tamil சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ வார்த்தை அப்படின்னா அது tamil சொல்லா பிற மொழி சொல்லா இப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். அதே போல் இப்போ சொல், முதல்ல சொல் இல்லைங்களா, அது எந்த சொல்லாக இருந்தாலும் உரிச்சொல், பெயர் சொல், எந்த வினைச்சொல் எதுவாக இருந்தாலும் முதல்ல அது ஒரு சொல். இந்த சொல் எப்படி வந்திருக்கு, அதுக்கான மூல சொல் என்ன, சரிங்களா? கிளவி, பதம், வார்த்தை இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த சொற்களெல்லாம் எப்படி எந்த மூல சொல்லை கொண்டு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு விளக்கி காட்டுறேன். இப்போ நம்ம இந்த வரி வடிவத்தை, இப்போ நம்ம தமிழில் வரி வடிவம் இருக்கு இல்லைங்களா, இந்த வரி வடிவத்தில் கலை சொற்களை உருவாக்கலை. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் மொழிகளை கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. அது என்னன்னா ரகசியமாக வச்சுருக்காங்க, மறைமுகமாக மறைபொருளாக வச்சுருக்காங்க, யாருக்கும் தெரியாத மாதிரி. யார் இதெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்கன்னா நம்ம தமிழர்கள் தான் செஞ்சுன்னு இருக்கிறது. தமிழர்கள்னா இப்போ இங்கே tamilnaduல இருந்த தமிழர்களெல்லாம் மொழியை மாற்றி தெலுங்கர்களா, கன்னடர்களா, மராட்டியர்களா, பிரெஞ்சுக்காரங்களா, ஜெர்மனிக்காரங்களா இப்படி மாற்றி விட்டுட்டாங்க. எஞ்சி இருக்கிற தமிழர்கள் தான் இவங்க. எங்கள் இலங்கையில் தமிழகத்தில் இருக்கிறவங்க வந்து எஞ்சி இருக்கிற தமிழர்கள். மீதி எல்லாம் மொழியை மாற்றிட்டதுனால பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு இது புரியவும் புரியாது. தமிழர்களால் மட்டும்தான் இதை புரிஞ்சிக்க முடியும். இந்த உலகத்தை அடக்கி ஆளணும், கட்டி ஆளணுன்றதுக்காக, மக்களை பிரிக்கிறதுக்காக இப்படி மொழிகளை பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த வரி வடிவத்தில் இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒலி, இந்த ஒலின்ற ஒரு சொல்லை மூலமாக கொண்டு இந்த வரி வடிவத்தில் எத்தனை சொற்களை உருவாக்க முடியும்னு நீங்கள் எண்ணி பாருங்களேன். ஓலி, ஈரெழுத்து ஒரு மொழி இல்லைங்களா, ஈரெழுத்து ஒரு மொழி. இந்த சொல்ல ஓ லி இதை கொண்டு என்ன சொற்களை உருவாக்கிட முடியும்? எழுத்த வேணா மாற்றிட்டு மேல் நோக்கு லகரம் ஒரு லி, கீழ் நோக்கு லகரம் ஒரு லி, ஒலி, வெளிச்சம், சரிங்களா? சிறப்பு லகரத்தை பயன்படுத்தி இவ்வளோதான் சொற்களை உருவாக்க முடியும். ஆனால் இந்த வரி வடிவத்தை நம்ம பயன்படுத்தி உருவாக்கணும்னா ஒரே ஒரு சொல், ரெண்டு எழுத்து தான் இருக்கு இல்லைங்களா, ஒலி அப்படின்னு, இதை கொண்டு நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும்.
உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும், அது எத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழியா இருந்தாலும், அந்த சொல்ல வந்து இந்த சூத்திரத்தை, இந்த விதிமுறையை பயன்படுத்தி அந்த சொல்லுக்கான பொருளை எளிதாக கண்டுபிடிச்சிட முடியும். யாரால வேணாலும் கண்டுபிடிக்க முடியும். தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளவுதான். அது சங்க காலத்துல இருந்தாலும் சரி, எத்தனாயிரம் ஆண்டுகள் முன்னாடி இருந்தாலும் இந்த சூத்திரத்தை பயன்படுத்தினா கண்டுபிடிச்சிடலாம். தமிழுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும், இப்போ ஆங்கிலத்துக்கும் ஒரு முறை வச்சிருக்காங்க, சமஸ்கிருதத்துக்கு ஒரு முறை வச்சிருக்காங்க, தமிழுக்குன்னு ஒரு முறை வச்சிருக்காங்க. கலைச்சொற்களை ஆக்குறதுல சில விதிமுறைகள் அப்படி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த அடிப்படையில் அவங்கவுங்க சொற்களை உருவாக்கிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம இப்போ பாருங்க, இந்த ஒலி இந்த சொல்லை கொண்டு கலைச்சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்க, ஆங்கிலத்தில் எப்படி உருவாக்கியிருக்காங்க, லத்தீனில் எப்படி உருவாக்கியிருக்காங்க, தமிழில் இப்போ இந்த வார்த்தை இந்த சொற்கள்லாம் எப்படி உருவாக்கி இருக்காங்கன்னு உங்களுக்கு விளக்கி காட்டுற பாருங்க. ஓ லி ஒலி, VOLEY ஒலி, இப்படி எழுதியாச்சு. இப்போ இதை கலைக்கணும். இந்த ஒவ்வொரு எழுத்தையும் திரிச்சு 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 தான் கலைச்சொற்களை உருவாக்க முடியும். இப்போ பாருங்க, வி வந்து சி சகர ககரமாக மாற்றணும். எப்படி? சிவப்பு வகரமாக இருக்கும், சிகப்பு ககரம். இந்த ககரம் ககரம் சகரமாக எப்படினாலும் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்படி மாற்றிட்டு இப்போ பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். இதை விசியாக மாற்றியாச்சு. ஓ சி இ ஒய் இந்த எழுத்தை விட்டுறது, ஓசை. இந்த ஓசைக்கு மூல சொல் வந்து ஒலி. இப்படி திரிச்சு ஓசை அப்படின்ற சொல்ல உருவாக்கியாச்சு. அடுத்ததா அதே போல பாருங்க, ஒலி டபிள்யூ இதே தான் வி டபுள் இவ், இது ரெண்டு வி, இது ஓ லி. இப்படி எழுதிட்டு வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, லகர டகர திரிபு, அதாவது மேலூர் மேட்டூர் அது போல எகர அகர திரிபு, எகர சகர திரிபு. இப்படி மாத்தினாதான் கலைச்சொற்களை உருவாக்க முடியும். இப்போ வளமிருந்த இடமா படிச்சு பாருங்க. ச த இம் சத்தம் அப்படின்னு வரும். இந்த சத்தத்துக்கு இப்போ நம்ம இங்க ஒற்று கொடுத்து எழுதணும். அப்படி இல்லாத போனா சதம் சதம். இப்போ ஒற்று கொடுத்தோம்னா மெல்லினமா இருக்கும். சத்தம் ச த இம் சத்தம் அப்படின்னு வரும். இந்த சத்தத்துக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒலி. அடுத்ததான் நம்ம சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்றோம் இல்லையா? வினை சொல்லு, பெயர் சொல்லு, உரி சொல்லு, எத்தனையோ சொற்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த சொல்லுன்ற சொல் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுன்றதுக்கு மூல சொல் பார்த்தீங்கன்னா ஒலி. சொல்லுன்றது என்ன? ஒலி தான், சத்தம் தானே. அதை கலைச்சு கலைச்சு புதிய புதிய ஒலி வடிவங்கள், அப்படிதான் கலை சொற்களை உருவாக்குறது. இப்ப பாருங்க, இந்த ஒலின்ற மூல சொல்ல கொண்டு ஓ லி, இதே போல வி சியா மாத்தி சொல் COL சொல், சொல்லுன்ற தமிழ் சொல்லுக்கு மூல சொல்லு ஒலி. அடுத்ததா இந்த மொழி, இப்ப தமிழ் மொழி, மொழின்னு சொல்கிறோம். இந்த மொழின்ற சொல் எப்படி உருவானதுன்னு பார்த்தீங்கன்னா, மொழின்றது என்ன? ஒளிதான். ஒளிதான் மொழி. சரிங்களா? அந்த மகரத்தை வகரமாக மாற்றிடுவாங்க. இப்போ தமிழை தவிர பிற மொழிகள் என்ன சொல்லுவாங்க? பாஷா, பாஷை. இப்போ கன்னடத்தில் பாஷை, ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க? லாங்குவேஜ். இப்போ இந்த பாஷை, இப்போ நம்ம தமிழில் வந்து மொழின்னு நீங்கள் ஏன் பேர் வச்சிங்க அப்படின்னு கேட்டால், மொழின்றது என்ன? அது ஒலி. ஒலின்றது ஒரு சத்தத்தை குறிக்குது. அதனால இப்படி மாற்றிட்டு நாங்கள் மொழின்னு பேர் வச்சிருக்கிறோம். இப்போ பிற மொழியாளர்களை நீங்கள் கேட்டிங்கன்னா, பாஷா அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்களே எப்படி வச்சிங்கன்னு கேட்டால் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது, சொல்ல தெரியாது. அதுவும் இந்த ஒலின்ற சொல்லிலிருந்து தான் வகரத்தை பகரமாக்கி உருவாக்கியிருப்பாங்க. அது இன்னொரு காணொலி விளக்குறேன். அதே போல தான் லாங்குவேஜ் அப்படின்றாங்க இல்லைங்களா? இந்த லாங்குவேஜுக்கு என்ன பொருள்? இப்போ 8 எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்லு லாங்குவேஜ். இதை பகுத்து பிரிச்செல்லாம் பொருளெல்லாம் சொல்ல முடியாது. அது அப்படி செய்யக்கூடாது. வேணா நீங்கள் சுருக்கலாம். இப்போ அரசன்றத ராசன், ராஜா, ராஜா அப்படிலாம் சுருக்கலாம். இரண்டுன்றத இரண்டு, ரெண்டு, தோ, டூ, ஈ, ஈரு இப்படியெல்லாம் செய்யலாம். ஆனால் அந்த அடிப்படையான சொல் இருக்கு இல்லைங்களா, அதை பிரித்து பொருள் சொல்ல முடியாது. அதே போல தான் லாங்குவேஜ் அப்படின்றது எந்த மொழியிலிருந்தும் வரல. அது ஆங்கிலத்துக்கு லத்தீன்லேருந்தோ கிரேக்கத்துலேருந்தோ உலகத்தில் எந்த மொழியில இருந்தும் அந்த சொல் வரல. வெறும் ரெண்டே ரெண்டு எழுத்து ஓ லி, ஒலி, இந்த சொல்லிலிருந்து லாங்குவேஜ்னு உருவாக்கியிருக்காங்க. அது இன்னொரு காணொலியில் விளக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு விளக்குறது வந்து ஒரு அடிப்படை தான், ஒரு அடிப்படையான சில சொற்கள். இதை கொண்டு இப்படி நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒலியில மொழி உருவாக்கியாச்சா. அடுத்ததா கிளவி. நம்ம சொல்லுக்கு இன்னொரு இரட்டை கிளவி அப்படிலாம் படிக்கிறீங்க இல்லைங்களா? இந்த கிளவின்ற சொல் எப்படி உருவாகியிருக்குன்னா, இதுக்கும் அதே மூல சொல்லு தான், ஒலி தான். ஓ லி, ஒலி. ஒகர அகர திரிபு, எகர சகர திரிபு. இப்படி மாத்திட்டு இப்படி வலமிருந்து இடமா படிங்க. கி ல இவ்வுல முடியுது இல்லைங்களா? வி, நம்ம வீண் படிக்கிறோம். இப்போ கிளவு, அதுக்கு ஒரு ஐ சேர்க்கணும். அதாவது கலைச்சொற்களை உருவாக்கும் போது ஒரு மூல சொல்லை எடுத்துன்னு அதை திரிக்கிறது, தேவைப்படும் போது முன்னாடி ஒரு எழுத்தை ஒட்ட வைக்கிறது, அல்லது இடையில ஒரு எழுத்தை சேர்க்கிறது, அல்லது கடைசியில் வந்து தமிழ் முறைப்படி எந்த எழுத்தை சேர்க்கணுமோ அப்படி சேர்த்து ஒரு கலைச்சொல்லை உருவாக்கிடுவாங்க. இங்கே ஐகாரத்தை சேர்த்து பாருங்க, இப்படி சேர்த்து கிளவி அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லுக்கு எது மூலமோ அதே தான் கிளவிக்கு மூலம். சரிங்களா? அடுத்ததா பதம். இதுவும் அதே மூல, அதாவது ஒளியிலிருந்து தான். ஓ லி.
இது வகர பகர திரிபு. இதே போல ஒகர அகர திரிபு, லகர டகர திரிபு. லகரம் டகரமா மாறிடும். அதே போல எகர அகர திரிபு, இது எகர மகர திரிபு. அதாவது இந்த இ இம்மா மாறுது இல்லைங்களா? அந்த மெய்யெழுத்துல 10 எழுத்துக்களை மாற்றி மாற்றி போடலான்னு சொன்னேன். எது வேணாலும் வரும், ஆனால் எப்படி வேணாலும் வந்துடாது. இப்போ இங்கே பாருங்க, ப த இம் இருக்கு இல்லைங்களா? இப்போ மெய்யெழுத்துல எது வேணாலும் வரும் அப்படின்னா இக்கு போட்டால் என்ன வரும் பாருங்க, பதக்குன்னு வரும். tamil முறைப்படி இப்படி கலைச்சொல்லை உருவாக்க முடியுமா? இல்லை, பதக்கு. அதே போல இச்சு பதச்சு அப்படி வராது. இப்பு பதப்பு அப்படி வராது. அதனால அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, அந்த வரிசைப்படி தான் அது மாறும். மெய்யெழுத்துல 10 எழுத்துல எது வேணாலும் வரும், ஆனா இப்படி வராது. இக்கு பதக்கு, பதப்பு, பதச்சு அப்படியெல்லாம் வராது. பதன் அப்படி வரும், பதம் அப்படி வரும், இம்மு வரும், ஈ இம் அப்படி வரும். இப்ப இட்டு வருமா? வராது. எப்படி? பதட்டு அப்படி வருமா? வராது. அதுக்கு தான் அந்த எழுத்துக்கு ஒரு சில முறைகள் இருக்கு, அப்படிதான் அது மாறி வரும். இப்போ ஈ வந்து இவ்வா மாறும், இவ்வு இம்மு இப்படியெல்லாம் மாறும். இப்படி மாத்திட்டு பாருங்க, ப தம் பதம். அந்த ஒலின்ற சொல்லிலிருந்து தான் பதம், ஒலின்ற சொல்லிருந்து தான் கிளவி, ஒலின்ற சொல்லிருந்து தான் மொழி, ஒலியிலிருந்து தான் சொல். அடுத்ததான் இந்த வார்த்தை, அது என்னன்னா சொல். இங்க பாருங்க, சோ இல், சகர டகரம், ஒகர அகரம், எகர வகரம், லகர ரகரம். இது எகர அகரம். இப்படி மாத்திடணும். இப்படி மாத்தினாதான் கலைச்சொற்களை உருவாக்க முடியாது, நினைவுல வச்சுங்க. இப்ப பாருங்க, இப்படி VARTA வார்த்தா. வார்த்தான்னு தமிழ்ல சொல் வருமா? வராது. அப்ப என்ன சேர்க்கிறாங்க? ஒரு ஐகாரத்தை சேர்த்துட்டு வார்த்தை. ஈ சேர்ப்பாங்க, ஐ சேர்ப்பாங்க பயிர் சொல்ல உருவாக்குறதுக்கு. இந்த மாதிரி உருவாக்கிட்டு இப்ப பாருங்க வார்த்தை. இதுக்கு அந்த வார்த்தைக்கான மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல். சோ இல், இதுவும் இல் தான், இஎல் இல் தான், இதுவும் இல் தான், எல்லோ இல் எல் அந்த மாதிரி வரும். இப்படி இந்த திரிவை பயன்படுத்தி வார்த்தை, இதுல இருந்து தான் வேர்டு, மெல்லினமா வல்லினமா இப்படி மாற்றி உலக மொழிகள்லாம் அந்த மாதிரி வேர்டுன்றது உருவாக்கியிருப்பாங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா தமிழில் அரவம், ஆள் அரவம் இல்லை அப்படின்னு எல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா, சொல்கிறோம் இல்லையாங்க. அந்த அரவம் அப்படின்ற சொல்லுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒலி, சத்தம், ஒலி தான் அதுக்கு. அந்த அரவம்ன்ற சொல் எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஓ லி, வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, லகர ரகர திரிபு, எகர அகர திரிபு, எகர வகர திரிபு. இப்படி எழுத்துக்கள்லாம் மாத்திடணும், சரிங்களா? மாத்திட்டு இங்க பாருங்க, ARVAM அர்வம், அர்வம் அப்படி வைக்கலாமா? வைக்கக்கூடாது. அப்ப அரவம், இடையில ஒரு எழுத்தை சேர்த்து அகரத்தை சேர்த்து அரவம் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அரவம்னா என்ன?
ஒலி, சத்தம். சரிங்களா? அதே போல தான் இந்த உச்சரி, பழுக்கல், உச்சரிப்பு, ஒலிப்புன்னு சொல்றேன் இல்லைங்களா? அதுக்கு உச்சரிப்பு அந்த சொல் எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. இதுக்கும் அதே தான். ஓ லி ஒலி, உ ச இந்த லகரத்தை ரகரமாக மாற்றினோம், எகரத்தை சகரமாக மாற்றினோம்னா உ ச இர் இப்படி வருது இல்லைங்களா? இங்கே அதே மாதிரி ஒரு ஐ இ சேர்க்கணும். உச்சரி. உச்சரி அப்படின்னா ஒலி, ஒலிக்கக்கூடிய முறை, ஒலிச்சு இப்போ சொல்லி காட்டுறது, சொல்றது. சரிங்களா? உச்சரி பாருங்க, அதுக்கு மூலம் வந்து ஒலி தான். இப்போ அடுத்ததா ஒலியும் ஒலியும், அதாவது பாட்டும் படமும், பாட்டும் படமும், ஒலியும் ஒலியும். நம்ம ஒலி அப்படின்னா ஆங்கிலத்தில் சவுண்டு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்லேருந்து உருவான சொல்லு தான் சவுண்டு அப்படின்னா அது ஆங்கிலம். அவங்க அப்படி முறையை வச்சிருக்காங்க. நம்ம தமிழுக்குன்னு அப்படி ஒரு முறை வச்சிருக்கோமோ அந்த மாதிரி அவங்க அப்படி வச்சிருக்காங்க. இது பாருங்க, சவுண்டுன்றது எப்படி பாருங்க, ஓ லி ஒலி. இதுல வகர நகர திரிபு, ஒகர உகர திரிபு, லகர டகர திரிபு. இங்க எப்படி மாத்திருக்காங்களோ அதே போலதான் லகரம் டகரமா மாத்திருக்காங்க இல்லைங்களா? அதே போல இது மெல்லினம், இது வல்லினம். இதுவும் வல்லினமாக தான். பதம் அப்படின்னு வரும்போது PADHAM, மெல்லினத்தை போடக்கூடாது. PADHAM பதம் தமிழ்ல அப்படி எழுதணும். சரிங்களா? அந்த அடிப்படையில் லகரத்தை டகரமாக மாற்றி எகர ஒகர திரிபு, எகர சகர திரிபு இப்படி மாத்திட்டு SOUND இப்படி கூட்டி எழுதணும்னா சவுண்டு அப்படின்னு வரும். நீங்க அவங்க காட்டுறதெல்லாம் உலகத்துல யார் சொன்னாலும் இந்த உலகத்துல தமிழர்கள் நம்பக்கூடாது. வள்ளுவர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ, இந்த உலகத்துல இந்த மொழி ஆராய்ச்சி சொல்ல ஆய்வுல மிகப்பெரிய ஏமாத்து, அதுல அறிவியல் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பொய் சொல்லி இப்படி ஏமாத்துறாங்க. அதெல்லாம் உலகத்துல யார் சொன்னாலும் நம்பாதீங்க. சரிங்களா? அது லத்தீன்ல இருந்து வந்து, லத்தீன் மொழியில கலை சொற்களை உருவாக்க முடியாது. சமஸ்கிருதமோ தமிழகத்தில் ஆட்சி ஆள்றவங்க என்ன சொல்றாங்க, எல்லாம் 100க்கு 100 பொய். ஒன்றிய அமைச்சர், பிரதான அமைச்சர் என்ன பேசுறது பொய். இந்த அதே போல உலக ஆட்சியாளர்கள் சொல்றதெல்லாம் கல்வியில, மருத்துவத்துல, இசை, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்றது முதல்ல நீங்க புரிஞ்சுக்குங்க. இறை கொள்கையிலையும் அதே போலதான் கடவுளை பல தெய்வ வழிபாட்டெல்லாம் உருவாக்கி நீங்க ஒன்னா இருக்கக்கூடாது. மனிதனுக்கு பேருக்கு தான் சொல்றாங்க 6 அறிவுன்னு. ஒரு எறும்புக்கு இருக்கிற அறிவு இருந்தா தமிழன் பிரிஞ்சு போக மாட்டான், ஒற்றுமையா இருப்பான். அந்த அறியாமை இருக்கிறதுனால தான் மேல் ஜாதி கீழ் ஜாதி இப்படி பிரிவினைகள், இவ்வளவு கட்சிகள். 6 அறிவு இருந்தா, எறும்புக்கு இருக்கிற அறிவு இருந்தா தமிழர்கள் ஒருத்தரும் மீறி போக மாட்டாங்க, எல்லாம் ஒன்னா இருப்பாங்க. ஒரு குருவிக்கு இருக்கிற அறிவு இருந்தா முதல்ல நாடு வச்சுக்குவான். மூத்த குடின்னு சொல்லி தமிழனுக்கு ஒரு நாடு கூட கிடையாது.
என்ன அறிவு? ரொம்ப வெக்க கேடா இருக்கு. ஒரு குருவிக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லை. அதனால தான் ஒரு நாடு இல்லாமல் இருக்கிறோம். எறும்புக்கு இருக்கிற அறிவு இருந்தா ஒருத்தரும் மீற மாட்டோம். ஒரு தலைவன் ஒருத்தன் ஒரு அறிவாளி ஒன்று சொன்னான்னா, உலகத்துல நீங்க எத்தனை கோடி பேர் இருந்தாலும் ஒன்னா நிற்கணும். நீங்க 10 கோடி இருந்தா என்ன, 100 கோடி பேர் இருந்தா என்ன, 2 கூட்டல் 2 உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே 4 தான். 4 கூட்டல் 4 உலகத்துல எல்லாருக்குமே 8 தான். அப்படி அறிவு இல்லாதனால தான் இன்னைக்கு இப்படி பிரிஞ்சு கிடக்கணும். பல தெய்வங்களை கும்பிடுறது, கண்ட கண்டதெல்லாம் சாமின்னு கும்பிடுறதும், இப்படி பிரிவினையா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அறியாமை. அறியாமை இருக்கிறதுனால தான் வறுமை. அதாவது மாற்றம் செயல்ல இருக்கணும். புரியுதுங்களா? ரொம்ப வெக்கக்கேடா இருக்கு. தமிழர்கள் மூத்த குடின்னுட்டு இன்னைக்கு இந்த இழிநிலைக்கு என்ன காரணம்? அறியாமை. நம்மளை அப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. மக்கள் வந்து ஒன்னாயிரக்கூடாது, ஒற்றுமை ஆயிரக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பல தெய்வ வழிபாடு, மதங்கள், மேல் ஜாதி கீழ் ஜாதியெல்லாம் வச்சிருக்காங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா ஒன்னாயிடுவோம். தமிழர்கள் எங்க இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா அப்படியே கட்டுப்படணும், விலை போகக்கூடாது. இந்த மாதிரி பல அரசியல் கட்சிகளும் ரொம்ப கேவலமா இருக்கு. அறிவு இருந்தா இப்படி பல கட்சிகளோ அதுல போய் உறுப்பினர் சேர்றதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒருத்தரை பிடிச்சின்னு உதவாத ஒரு தலைவனை பிடிச்சின்னு கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அவன் பின்னாடி போறது, இதெல்லாம் அறியாமையின் உச்சம். அப்படி சேவை செய்யக்கூடாது. மக்கள்ல ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும் தலைவன். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கோங்க. அது போல இப்படியெல்லாம் பிரித்து இது ஆங்கிலம், இது லத்தீனும், அதுல இருந்து வந்து இப்படியெல்லாம் பொய் சொல்லி உங்களை ஏமாத்துறாங்கன்றது நீங்க புரிஞ்சுங்க. அடுத்ததாக பாருங்க, லத்தீன்ல ஆங்கிலத்துல சவுண்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதே தான் லத்தீன் மொழியில சோனுஸ். இதையும் அதே போல தான் பாருங்க. ஒலின்ற மூல சொல்ல ஓ லி வகர சகரம், அதாவது VCSZ இப்படி மாறும். லகர நகர தெரிவு, நில்லு, நிற்க, நின்று, இதுல லகர நகரமா தெரியும். அதே போல எகர உகர தெரிவு, எகர சகர தெரிவு, இப்படி மாத்திட்டோம்னா சோனூஸ் லத்தீன் வந்துடும். அடுத்தது ஒலியும் ஒளியும், பாட்டும் படமும், வீடியோன்னு சொல்றாங்க இல்லைங்களா, நம்ம காணொலின்னு சொல்றோம். இது விரிவா விளக்கமா இருக்கு, அதுல வந்து அப்படி இருக்காது. இங்க பாருங்க, அந்த ஒலியில இருந்து ஓ லி, இதே போலதான் லகரத்தை டகரமாக்கி இருக்கிறான். இந்த இ மெய்யெழுத்துக்கு பதிலாக உயிரெழுத்து ஐகாரத்தை சேர்த்து VIDEO video. இதே ஒலியை தான் அவன் சவுண்டுன்னு மாற்றிருக்கிறான். இதே ஒலியை தான் நம்ம எழுத்தை மாற்றி பொருளை மாற்றுறோம். சரிங்களா? அதே போல் அவனும் எழுத்தை மாற்றி தான் இந்த ஒலியை தான் வீடியோன்னு மாற்றிருக்கான். இது ஒரு அடிப்படையான ஒரு விதிமுறை இது. இப்படி இந்த ஒலின்ற சொல்ல தமிழில் எப்படி உருவாக்கி பொருள் கண்டுபிடிச்சிட்டா, இந்த பூமி பந்தில் எந்த மொழியாக இருந்தாலும் அந்த வரி வடிவத்தை விட்டுடுங்க. நீங்கள் சித்திர எழுத்தோ கோடு எழுத்தோ வட்டு எழுத்தோ எந்த வரி வடிவமாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவை சொல் பொருள். சரிங்களா? உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் வந்து தமிழர்கள் தான் உருவாக்கி இருக்கிறது. இதுதான் இந்த விதிமுறையை பயன்படுத்தி தான் உருவாக்கியிருக்காங்க. இப்படி இந்த ஒலின்ற ஒரு சொல்லை கொண்டு இந்த வரி வடிவத்தில் கலைச்சொற்களை உருவாக்க முடியாது. இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி கலைச்சொற்களை உருவாக்கினா நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு சொல், ரெண்டு எழுத்து, இதை பயன்படுத்தி இது ஒரு அடிப்படையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. இப்படி நூற்றுக்கணக்கான உலகத்தில் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, இப்படி உருவாக்கி அந்த சொல்லை எப்படி உருவாக்கியிருக்காங்க, சொல் பொருள் அப்படி விளக்க முடியும். இன்னைக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.